ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மிதுன லக்னத்திற்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது செவ்வாயை பற்றி. ஒன்பது நாட்கள் செவ்வாய் வந்து குருசாரம் வாங்கி கடகராசியில் இருக்கார். இப்போவும் குருசாரத்தில் இருக்கார். மிதுன ராசியில் நம்மளுடைய லக்னத்தில் ரெண்டாம் வீட்டான கடகராசிக்கு ஏப்ரல் மூணாந்தேதி போயிட்டு பதினொன்றாந்தேதி வரைக்கும் அந்த பூரட்டாதி நா புனர்பூச நாலாம் பாதத்தில் குருசாரத்தில் இருக்கார். இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இவ்வளவு நாள் லக்னத்தில் இருந்த குருசாரத்துக்கும் இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிற குருசாரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அது போக செவ்வாய்க்கு கடகராசி வந்து நீச்ச வீடு, அதாவது நீச்ச பலம் பெறுகிறார். ஆனால் வர்க்கோத்தமம் ஆகுது. புனர்பூச நாலாம் பாதத்தில் வர்க்கோத்தமம்னா ராசியிலையும் கடகத்தில் அம்சத்துலேயும் கடகத்தில். அப்போ நமக்கு ரெண்டாம் இடத்துல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஆனால் அது வந்து குருவை போல் பலன் தருவதனால அது எப்படி செய்யும் அப்படின்னா, பன்னெண்டாம் இடத்துல குரு மாதிரி தானே வேலை செய்ய போகுது. இப்போ இவ்வளவு நாள் செவ்வாய் லக்னத்தில் இருந்தப்ப நம்ம எடுக்கிற முடிவுகளுக்கு ஒரு பலன் இல்லாமல் இருந்தது, ஒரு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருந்தது, நமக்கு ஒரு ஃப்ரீனஸ் இல்லாமல் இருந்தது, மைண்ட் செட்டு வந்து ஃப்ரீயாக இல்லாமல் இருந்தது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது, அல்லது நம்மளை நாமளே வருத்திக்கிட்டு வேலை செய்ய வேண்டியிருந்தது. இப்போ வந்து அது இருக்காது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், ஹெல்த் ரீதியாக நல்லாயிருக்கும், ரிலேஷன்ஷிப் ரீதியாக நல்லாயிருக்கும். பட் எப்படி அப்படின்னா, பன்னெண்டாம் இடம் இப்போவும் வந்து பன்னெண்டாம் இடமாக வேலை செய்யுது அப்படின்னா பொருள் சார்ந்து நல்லது பண்ணும்னு எடுத்துக்கலாம். நல்லதுன்னா செலவு பண்ணுறதுக்கு பணம் கிடைக்கும். ரெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடமும் என்ன ஆகும்னா, ஒரு மூலதனம் போட்டவங்களுக்கும் பணம் வரும், அந்த பணத்தினால செலவும் பண்ணலாம். அது வந்து பரஸ்பரமாக அது இயங்கிக்கிட்டே இருக்கும் ரெண்டு பன்னெண்டுங்கிறது. அதனால் வந்து ஒரு பண புழக்கத்துக்கு நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். பட் அதே நேரத்தில் நமக்கு செவ்வாய் யாருன்னு பார்க்கணும். நமக்கு வந்து இப்போ நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து திருவாதிரை புள்ளியில் நீங்கள் லக்னம் அமைஞ்சிருந்ததுன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு கெட்டவர். மிருகசிரீஷம் மூணு நாலு புள்ளியில் நீங்கள் லக்னம் அமைஞ்சிருந்தால் தான் ஓரளவுக்கு நமக்கு மைண்ட் செட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவார். திருவாதிரை புள்ளியிலையும் புனர்பூசம் புள்ளியிலையும் பிறக்கிறவங்களுக்கு செவ்வாய் வந்து அவ்வளோ வலிமை இல்லை, ஆறாம் பாவத்தை இயக்குவார்.
பன்னெண்டாம் பாவத்தை இயக்குவார். அதனால் செலவுகள் சார்ந்தும் பகை உறவுகள் பகை ஏற்படுவதற்கும் உண்டான அதிகாரி தான் செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாய் வந்து நமக்கு வாக்குஸ்தானத்தில் வர்றாரு. பட் நீங்கள் திருவாதிரை புள்ளியாக இருக்கும் பொழுது அவர் வந்து இப்போ மாறுறது வந்து ரெண்டாம் இடத்துக்கு போனதாக அர்த்தமாகாது. ஏன்னா புனர்பூச நாளுங்கிறது நமக்கு லக்ன எல்லைக்குள்ளேயே வந்துடும். அப்போ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஒன்றாம் இடத்துல இருக்கிறதா தான் அர்த்தம். பட் வந்து குருவை போல் செயல்படுகிறாருங்கிறது தான் இப்போ முக்கியம். இப்போ நம்ம வந்து கணவன் மனைவி உறவுகள், தொழில், பார்ட்னர்ஷிப் தொழில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கும் குருவுக்கும் உள்ள தொடர்புனால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ என்னென்னா பணம் பெருசாக நமக்கு லாபமும் இல்லை, ஆனால் பணம் கேட்டுக்கிட்டே இருக்குது, போட போட போய்கிட்டே இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை கொடுக்கும். சரி, இது எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து திசாபுத்தி அந்தர சூட்சுமத்தில் மிங்கிள் ஆகணும். அந்த மாதிரி ஆனவங்களுக்கு இது நடக்கும். மற்றவர்கள் இந்த பெயர்ச்சியை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை. எந்த திசை நடந்தாலும் செவ்வாயினுடைய புத்தி நடந்தால் கூட போதும், அல்லது அந்தரம் நடந்தாலும் சூட்சுமம் நடந்தாலும் இது வேலை செய்யும். சரி, இது வந்து வேறு என்ன நல்லது பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதாரம் சார்ந்து வேலை பார்க்குறீங்க இல்லையா, ஒரு உழைப்பு சம்பளம் வாங்குகிற வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லது பண்ணும். ஒர்க்லோடு அதிகமாக இருந்தாலும் நமக்கு ஒரு கௌரவமாக நமக்கு வந்து ஒரு ஃபால்ட் இல்லாமல் நம்ம வேலையை செஞ்சுட்டு வரலாம். அதே நேரத்தில் ஹெல்த்து அலைச்சல் வரும். ஒர்க்லோடு அதிகமாக பண்ணுறதுனால நமக்கு உடல் வந்து உழைப்பு அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அலைச்சல் வரும். அதனால் உடல் பலகீனமாகும், கொஞ்சம் வந்து எனர்ஜி கம்மியாக இருக்கும், டயர்டாயிரும். வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இது சம்மந்தப்பட்ட செலவுகளுக்கு நல்லாவே வேலை செய்யும். இப்போ விவசாயம் சார்ந்த தொழில் சார்ந்த இதுகளுக்கும் ஒரு பொருளை வாங்கி நம்ம தொழிலுக்காக ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் இப்போ நல்லா நடக்கும். அதே மாதிரி தான் இயந்திரம் சம்மந்தப்பட்ட ஸ்பேர் பார்ட் இண்டஸ்ட்ரி இது சம்மந்தப்பட்ட வகையில் அது வேலை செய்யும். இப்போ நம்ம குழந்தைகளுக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இந்த காலகட்டம் இந்த ஒம்பது நாட்களில் செவ்வாய் என்பது கொஞ்சம் நெருப்பு கிரகம், கரண்ட்டு சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்டது, இதில் எல்லாம் கொஞ்சம் பார்த்து குழந்தைகளை தள்ளி இது பண்ணுவீங்க. உங்களுக்கு செவ்வாயினுடைய சூட்சுமமோ திசாபுத்தியோ நடக்கும்போது இதை கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி கடன் சம்மந்தப்பட்ட இதில் வந்து ஒரு பக்கம் வாங்கிறது இன்னொரு பக்கம் கொடுக்கறது, ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு பக்கம் கடன் வாங்கிறது, இந்த வேலைகள் நடக்கும். பட் ஏதோ ஒரு வகையில் அந்த பிர பிரச்சனைக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருவீங்க.
ஏதோ ஒரு ஃபைனான்ஸ் டைட்டை கொடுத்து அந்த டைட்டை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ரூட்டும் கிடைக்கும். இப்போ கணவன் மனைவி உறவில் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வாக்கில் செவ்வாயின்னு பேர், அதிலே வர்க்கோத்தம செவ்வாய். அவர் விரயத்தில் இருக்கிற குரு மாதிரி செயல்படுறதுனால ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம். ஒருத்தர் பேசினாலே இன்னொருத்தர் வந்து அதில் ஸ்ட்ரெஸ் ஆகிறது, எமோஷன் ஆகிறது. அந்த பேச்சு வந்து அந்த மாதிரி ஒரு மாதிரி அதிகார தோரணையாகவோ தவறுகளை சுட்டி காட்டக்கூடியதாகவோ ஊண்டிங்காகவோ இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு செவ்வாய் திசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க இந்த டைமில் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. மற்ற திசாபுத்தி நடக்கிறவங்க இதை பற்றி கவலை பண்ணிக்க வேண்டியதில்லை. அதே போக நமக்கு ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது பிடிக்கிறது இதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். சொந்த தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பர்ச்சேஸ், அதை வாங்கணும் இதை வாங்கணும், ஏதோ ஒன்று வந்து நமக்கு பத்தலை, அதை வாங்கிறதுக்கு மூலதனம் போடணும் அப்படின்ற நிலைமை உருவாகும். அது செலவு பண்ணினாலும் அது ஒரு மாதிரி உபயோகமுள்ள செலவாகவே நமக்கு இருக்கும். அகம் சார்ந்து மருத்துவ செலவுகள் வர்றவங்களுக்கு தான் அது வந்து நமக்கு வந்து ஒரு உபயோகமற்ற செலவாக இருக்கும். தொழிலுக்கு வந்து நல்லா இருக்கும், மூலதனத்துக்கும் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூத்த சகோதர சகோதரி வகை, நண்பர்கள் வகை, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பண வரவு, அவங்களுக்கு தொழில் பலம், அவங்களுக்கு உண்டான வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். ஆனால் ரிலேஷன்ஷிப்பில் நம்மளுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் ஒத்துக்காது. அப்போ அவங்க பேசுகிறது நமக்கு பிடிக்காது, நம்ம பேசுகிறது அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ செவ்வாய் என்பது இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளை குறிக்கிறது, சகோதர காரகன். அப்போ பதினொன்றாம் இடம் வந்து செவ்வாயினுடைய வீடு, நண்பர்களை குறிக்கிறது, நம்மளுடைய அபிலாஷைகளை குறிக்கிறது, எதிர்பார்ப்புகளை குறிக்கிறது. இதெல்லாம் வந்து இன்றைக்கி இந்த ஒம்பது நாளில் வந்து கொஞ்சம் நம்ம அதை வந்து மைண்ட் பண்ணக்கூடாது, ரொம்பவும் எதிர்பார்க்கக்கூடாது. ரொம்பவுமே வந்து நம்ம எமோஷனலாக, அதாவது பாசம், நேசம், அன்பு, தாம்பத்தியம், கணவன் மனைவி உறவு மற்றும் திருமண வரன் பார்க்குறது, இது சார்ந்தெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஒன்பது நாட்களை தவிர்த்துட்டிங்கனால ஒரு ரொட்டீன் ஒர்க்கு சார்ந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லது பண்ணணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.